அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மாநிலங்களவை அப்படிங்கிற தலைப்பில் ஒரு சின்ன பேப்பர் கட்டிங்கை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாநிலங்களவை நமது நாடாளுமன்றம் makalavai மற்றும் மாநிலங்களவை என இரண்டு அவைகளை கொண்டது. மக்களவைக்கான எம்பிக்கள் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். மாநிலங்களவைக்கான எம்பிக்களை அந்தந்த மாநில எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுக்கின்றனர். மாநிலங்களவையின் மொத்த எம்பிக்களின் எண்ணிக்கை 245. இதில் 233 பேர் தேர்தல் மூலமாகவும் 12 பேர் நியமன எம்பிக்களாகவும் தேர்வு செய்யப்படுகிறார்கள். மாநிலங்களவை எம்பிக்களின் பதவிக்காலம் 6 ஆண்டுகள். ஒவ்வொரு 2 ஆண்டுக்கு ஒரு முறை 1/3 எம்பிக்களின் பதவிக்காலம் நிறைவடைந்து தேர்தல் நடத்தப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.